யாழ்ப்பாணம் வேலணை மேற்கை பிறப்பிடமாகவும் டென்மார்க் Ikast வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ஜெகதீஸ்வரன் அவர்கள் 18-06-2024 செவ்வாய்க்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் வேலணை மேற்கைச் சேர்ந்த காலம் சென்ற கந்தையா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சர் வைத்திலிங்கம் துரைசுவாமி மகேந்திரா பாலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும், உத்தமி பிள்ளை அவர்களின் பாசமிகு கணவரும், கலைஆனந்தி, சொரூபானந்தி, சோகனானந்தி, தினேஷ், சிவானந்தி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சத்தியமூர்த்தி(யோகன் அவர்களின் அன்பு மாமனாரும், ராஜேஸ்வரன், காலம் சென்ற ராமேஸ்வரன், பரமேஸ்வரன், கணேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், குலேந்திரா, குகேந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மேகலை, மங்களகௌரி, ராஜேஸ்வரி, சிவகுமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஷியாமளா, சாந்தி, சுமதி ஆகியோரின் சகலரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.